Thaiveedu பிப்ரவரி மாத இதழ் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. நூல் அறிமுகம் மருத்துவர் கு. சிவராமன். எழுத்துருவாக்கம் ஜெயசிங் நெல்லை. குரல் வடிவம் கு. பிரபு. அலோபதி மருத்துவம் அகிலம் எங்கும் ஆலமரம் போல் கிளை பரப்பி வருகின்றது. அதன் வணிக சாம்ராஜ்யம் பரந்து விரிந்து காணப்படுகின்றது. பலமான நிதி கட்டமைப்பையும் கொண்டிருக்கின்றது. ஆங்கில மருத்துவத்திற்கு மாற்று இல்லை என்ற கருத்து இன்று நிலவி வரும் நிலையில் பாரம்பரிய இந்திய மருத்துவத்தின் பல்வேறு கூறுகளின் முக்கிய கூறாகிய சித்த மருத்துவம் அண்மை காலங்களில் இந்தியாவில், குறிப்பாக தமிழகத்தில் அனைத்து பகுதிகளும் தடம் பதிக்க தொடங்கியிருப்பதை காணலாம். சித்த மருத்துவத்தின் மகிமையை தமிழகத்தில் பட்டி தொட்டியெங்கும் எடுத்துச் சென்று அதனை மக்கள் மத்தியில் ஆழமாக பதிய செய்து வருபவர் சித்த மருத்துவர் கு. சிவராமன் அவர்களாவார். அவரின் பல்வேறுபட்ட பணிகளை மருத்துவர் கு. சிவராமன் என்னும் நூல் வாயிலாக விவரிக்கும் நூலாசிரியர் அதன் மூலம் சித்த மருத்துவத்தின் அவசியத்தையும் சிறப்பையும் இலகு தமிழில் எடுத்துரைப்பது சிறப்பான அம்சமாகும். மருத்துவர் கு. சிவராமன் என்ற தலைப்பிலான இந்நூலை சித்த மருத்துவத்துறையில் முதுநிலை பட்டதாரியான மருத்துவர் திரு we. Vikram Kumar எழுத நல்வழி நூல்கள் அமைப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு நவம்பரில் வெளியிட்ட நிலையில் அண்மையில் நெல்லை மாநகரில் சித்த மருத்துவர்களால் நலன் விரும்பிகளும் நிறைந்த அவையிலே இந்நூல் திரு வண்ணதாசன், தோழர் நாரம்பூதனார் ஆகிய இருவரும் எழுத்தாளர்களால் அறிமுகப்படுத்தப்பட்டது. மருத்துவரும் நூலாசிரியருமான திரு விக்ரம் குமார் அவர்கள் மருத்துவர் திரு கு. சிவராமன் அவர்களுடன் கடந்த இருபத்தைந்து வருடங்கள் உடனிருந்து பயணித்த அனுபவங்களின் அடிப்படையில் இந்நூலை மிகவும் இலகுவான தமிழ் நடையிலே எழுதியுள்ளமை குறிப்பிடத்தக்கதாகும். நல் மருத்துவம் தொடர்பாக தமிழ் இந்து நாளிதழில் தொடர் கட்டுரைகள் எழுதி பெயர் பெற்ற நூலாசிரியர் திரு விக்ரம் குமார் அவர்கள் தனது பதினெட்டாவது நூலாக இந்நூலை திறம்பட எழுதியுள்ளமை வரவேற்கத்தக்க அம்சமாகும். பாளையங்கோட்டையில் பிறந்து தனது ஆரம்ப கல்வியை புனித சவேரியார் பாடசாலையில் ஆரம்பித்து பின்னர் பிரசித்தி பெற்ற பாளை சித்த மருத்துவக் கல்லூரியில் மருத்துவ படிப்பை நிறைவு செய்த மருத்துவரான திரு சிவராமன் அவர்கள் சமூக உணர்வுடன் சித்த மருத்துவத்தின் பல்வேறு கூறுகளை எவ்வாறு கையாண்டார் என்பதை இந்நூல் திறம்பட விவரிக்க தவறவில்லை. நூற்றி எழுபத்தி ஆறு பக்கங்களை கொண்ட இந்நூல் பத்து விதமான தலைப்புகளை உள்ளடக்கி இருவேறு கோணத்திலே எழுதப்பட்டுள்ளது. நூலின் முதல் பகுதியில் கு. சிவராமன் அவர்களை நூலாசிரியர் பார்க்கும் பார்வையும், இறுதிப் பகுதியில் சிவராமன் அவர்களை அவரது உற்ற நண்பர்கள் நோக்கிய விதமும் சித்தரிக்கப்பட்டுள்ளது. ஒருங்கிணைந்த மருத்துவம். ஆரம்பகால மனிதர்களின் குடிகொண்டிருந்த குதூகலம் இன்று காணாமற் போய் அரசியலும் வணிகமும் தலைவிரித்தாடும் நிலையில் அறம் சார்ந்த மருத்துவத்தை முன்னெடுத்தவர் சித்த மருத்துவர் சிவராமன் ஆவார். மக்கள் அதிகம் நாடிச் செல்லும் நவீன ஆங்கில மருந்துகளுடன் அண்மை காலங்களிலே வளர்ந்து வரும் சித்த ஆயுர்வேத ஹோமியோபதி மருந்துகளையும் அதனை சார்ந்த மருத்துவர்களையும் நேர்கோட்டிலே ஒன்றிணைக்கும் ஒருங்கிணைந்த மருத்துவ முறையின் அவசியத்தை அறவழியிலே உலகறிய செய்தவர் மருத்துவர் சிவராமன் எனலாம். அதன் ஆரம்பமே கோவிட் பத்தொன்பது நோய் தொற்றின் போது ஆங்கில மருத்துவமனைகளில் ஆங்கில மருந்துகளுடன் சித்த மருத்துவ கண்டுபிடிப்பான கபசுர குடிநீரும் வழங்கப்பட்டு பலரும் குணமடைந்து வீடு திரும்பினர். சித்த மருத்துவம் வழங்கிய பெரும் கொடை கபசுர குடிநீராகும். அக்கால சித்த மருத்துவம் தலை நிமிர்ந்து வேறு நடை போட்ட வசந்த காலமாகும். அப்போது இந்திய மருத்துவ கழகம் மட்டுமல்லாமல் உலக மருத்துவ கூட்டமைப்பும் கபசுர குடிநீரின் முக்கியத்துவத்தை ஆராயத் தொடங்கியது. இதன் அடிப்படையில் நவீன அறிவியலும் பாரம்பரியமும் கைகோர்க்க வேண்டியதன் அவசியத்தை ஆழமாக வெளிப்படையாக அறிவித்தவர் திரு சிவராமன் ஆவார். மூலிகை மருந்து. கொரோனா தொற்று கட்டுக்கடங்காமல் பரவிக்கொண்டிருந்த போது இரட்டைக்குழல் துப்பாக்கி போன்று அலோபதியுடன் இணைந்து நோய் தீர்க்க சித்த மருத்துவமும் போராடியது. நோய் எதிர்ப்பாற்றல் தரக்கூடிய கபசுர குடிநீர், நிலவேம்பு குடிநீர், அமுக்ராக் சூரண மாத்திரை, நெல்லிக்காய் லேகியம் போன்ற இயற்கை மூலிகை மருந்துகளை உட்கொள்ள தமிழக அரசு இரண்டாயிரத்தி இருபது ஏப்ரலில் பரிந்துரைத்ததை பெருமையுடன் குறிப்பிடும் நூலாசிரியர் சித்த மருத்துவ குடிநீரை நவீன மருந்துகளுடன் சேர்த்து பயன்படுத்த கூட்டு சிகிச்சைக்கான ஒப்புதலையும் அரசு வழங்கியதை நினைவுகூர்ந்து அதன் பின்னால் மருத்துவ சிவராமனின் உழைப்பும் இருந்ததாக கூறுகின்றார். இக்காலகட்டங்களில் அங்கும் இங்கும் ஒளிந்திருந்த ஆரோக்கிய நல கூறுகளின் ஒன்றான சித்த மருத்துவத்தை மக்கள் மனதிலே ஆழமாக ஒளிர வைத்தவர் மருத்துவர் சிவராமன் எனலாம். பிற மருத்துவ முறைகளில் காணப்படும் சிறப்புகளையும் நுணுக்கங்களையும் மிக தெளிவாக புரிந்து அவற்றுடன் சித்த மருத்துவ கூறுகளை இணைத்து அதன் வாயிலாக நோயாளர்கள் நலம் பெற முயன்றவர் திரு சிவராமன் எனலாம். இவரின் பெருமுயற்சி காரணமாக மக்கள் சித்த மருத்துவத்தை நோக்கி நம்பிக்கையுடன் நகரத் தொடங்கினர். சிறுதானியங்கள். சிறுதானிய பயன்பாட்டில் பல ஆய்வுகளை செய்து அறிவியல் தரவுகளை கொண்டு சாமானிய மக்களின் உணவு முறைகளில் சிறுதானியங்களை கொண்டு வந்தவர் கு. சிவராமன் என நூலாசிரியர் இந்நூலில் பெருமைப்பட கூறுகின்றார். மாப்பிளை சம்பா, மணிச்சம்பா, கருப்பு கவுனி போன்ற ஆரோக்கியமான அரிசி வகைகள் தொடர்பான விழிப்புணர்வை மக்களிடையே ஏற்படுத்திய பெருமை அவரையே சாரும். இதன் அடிப்படையில் நெல் ஜெயராமனின் உணர்வை தமிழகமெங்கும் பரப்பவும் செய்தார். சிறுதானியங்கள் குறித்து இவரது பரப்புரை காரணமாக சாமை, தினை, வரகு, கம்பு, கொள்ளு போன்ற சிறுதானியங்களை வாங்குவதற்கு மக்கள் விற்பனை நிலையங்களை முன்வரிசை கட்டி நிற்கும் காட்சிகளை இன்றைய நாளில் காணலாம். இதேபோன்று தமிழ்நாட்டில் மிகச் சிறிய நகரங்களில் கூட நாட்டு மருந்து கடைகள் புதிது புதிதாக தோன்ற அங்கே மூலிகை மருந்துகளுக்காக மக்கள் காத்திருக்கும் காட்சிகளையும் அன்றாடம் நாம் காண்பதற்கு சித்த மருத்துவத்தின் சிறப்பே காரணமாகின்றது.
சித்தர்களின் தாரக மந்திரத்தை உள்வாங்கிய சித்த மருத்துவரான சிவராமன் அவர்கள் உணவின் வழியாக நலம் பெறும் வழிமுறைகளை எவ்வாறு மக்களிடம் எடுத்துச் சென்றார் என்பதை நூலாசிரியர் விக்ரம் குமார் இந்நூலில் தெளிவர விவரித்துள்ளார். சித்த மருத்துவத் துறைக்கு பெரும் பங்காற்றி தொடர்ந்து பணியாற்றி செய்து வரும் சிவராமன் அவர்களை தமிழக அரசின் வளர்ச்சி திட்ட குழுவில் உறுப்பினராக இணைத்துக் கொண்டமை சித்த மருத்துவத்துறைக்கு கிடைத்த பெரும் அங்கீகாரமாகும். மருத்துவர் கு. சிவராமன் என்ற நூலிலே திரு சிவராமன் அவர்களின் அருமை பெருமைகளை கூறுவதன் வாயிலாக சித்த மருத்துவத்தின் அவசியத்தை அதன் மேன்மைகளையும் இந்நூலாசிரியர் திறம்பட பதிவிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கதாகும். எழுத்து வழியே சித்த மருத்துவம். மனித நலன் சார்ந்த பல்வேறு வழிமுறைகள் மக்களை சென்றடைய திரு சிவராமன் அவர்கள் ஆற்றி வரும் எழுத்துப் பணி அபரிமிதமாகும். மக்களிடையே ஆக்கப்பூர்வமான சிந்தனைகளை தூண்ட அவரது எழுத்துக்கள் உதவிகரமாக இருந்துள்ளன. மாணவர் பருவம் தொட்டே சமூக நலன் சார்ந்து எழுதி வரும் சிவராமன் அவர்கள் மருத்துவரான பின்னரும் தனது எளிமையான எழுத்துக்கள் மூலம் சித்த மருத்துவத்தின் சிறப்புகளை திறம்பட வெளிப்படுத்தி வரலானார். தினசரிகளில், வார வெளியீடுகளில், மாத இதழ்களில் அவ்வப்போது எழுதி வந்ததுடன் அவர் எழுதி வெளியிட்ட பல நூல்கள் சித்த மருத்துவத்தின் சிறப்பை அனைத்து தரப்பினரிடமும் எடுத்து சென்றுள்ளமை குறிப்பிடத்தக்கதாகும். பலருக்கு இவரின் எழுத்துக்கள் மருந்தாக இருப்பதாக கூறும் நூலாசிரியர் திரு சிவராமன் அவர்கள் சித்த மருத்துவம் தொடர்பாக எழுதி வெளியிட்ட பதினாறு நூல்களின் பட்டியலையும் இந்நூலில் குறிப்பிட்டுள்ளார். ஆறாம் திணை, ஏழாம் சுவை, இன்னா நாற்பது, இனியவை நாற்பது, உயர்பிழை, நலம் காக்க வாங்க வாழலாம், உயிர்மெய் ஆகிய நூல்கள் மக்களின் பெரும் வரவேற்றை பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கதாகும். விகடன் குழுமத்தால் வெளியிடப்பட்ட ஆறாம் திணை நூல் தமிழ்நாட்டின் அனைத்து பகுதிகளிலும் சிறுதானியங்களின் அவசியத்தை கொண்டு சேர்த்தமை குறிப்பிடத்தக்கதாகும். இவ்வாறு மருத்துவ பணிகளுடன் எழுத்துத்துறையிலும் அவர் ஆற்றி வரும் பணிகள் ஏராளம். இருபத்தைந்து வருடங்களுக்கு மேலாக சிறப்பான மருத்துவம் சார்ந்த ஆய்வுக் கட்டுரைகளை எழுதி பத்திரிகை துறையிலே முத்திரை பதித்தவர் என்ற சிறப்பும் அவருக்கு உண்டு. இன மத சாதி கடந்த மருத்துவரின் எழுத்துக்கள் நூல்கள் தனித்துவம் மிக்கவை என நூலாசிரியர் உறுதிபட கூறுகின்றார். ஆஸ்மா நோய் தீர்க்கும் மூலிகைகள் என்ற ஆய்வு மூலம் தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்தில் முனைவர் பட்டம் பெற்ற திரு சிவராமன் அவர்கள் எழுதி வெளியிட்ட வாங்க வாழலாம் என்ற நூல் இரண்டாயிரத்தி நாலில் தமிழக அரசின் சிறந்த நூலாக தேர்வானதை குறிப்பிடும் நூலாசிரியர் இதன் மூலம் மருத்துவரின் ஆய்வுப் பணிகள் மீதான தேடலையும் குறிப்பிடத் தவறவில்லை. பலதரப்பட்ட மக்களின் பார்வையை ஆரோக்கிய உணவுகளை நோக்கி திருப்பிய பெருமை அவரது நூல்களுக்கே சொந்தம் என்றும் கூறலாம். மருத்துவ உரையாடல்கள். வாய்ப்புள்ள எல்லா இடங்களிலும் சித்த மருத்துவத்தின் சிறப்புகளை வெளிப்படுத்த திரு சிவராமன் அவர்கள் தயங்கியதில்லை. மக்கள் மத்தியில், மாணவர்கள் மத்தியில் உடல் நலனுக்கு மிக இன்றியமையாத இயற்கை விவசாயம், மரபு சார்ந்த விவசாயம் தொடர்பாக அவர் உரையாற்றி வருவதை குறிப்பிடும் நூலாசிரியர் விக்ரம் குமார், திரு சிவராமன் அவர்கள் பல்வேறு நாடுகளுக்கு செல்லும் போது அங்கிருக்கும் பாரம்பரிய விடயங்களை கூர்மையாக கவனித்தும் அனுபவங்களை சேகரித்தும் மக்களிடம் கொண்டு சேர்ப்பதில் முதன்மையானவராக திகழ்வதாகவும் குறிப்பிட்டார்.
சித்த மருத்துவத்தின் சிறப்பையும் அவசியத்தையும் மக்களிடம் கொண்டு சேர்ப்பதில் அவரது காணொளிக்கு முக்கிய இடமுண்டு. வானொலி, கல்லூரி, கருத்தரங்கம், பட்டிமன்றம், நூல் வெளியீடு, மருத்துவ மாநாடு என அவர் எல்லா தளங்களிலும் பேசி வருவதை காணலாம். குறிப்பாக அண்மை காலங்களில் சமூக வலைத்தளங்களில், குறிப்பாக யூடியூப் காணொலி வாயிலாக திரு சிவராமன் அவர்கள் சித்த மருத்துவம் தொடர்பாக பல்வேறு உரைகளை ஆற்றி உலக மக்களின் கவனத்தையும் ஈர்த்து வருவதை காணலாம். எங்கெல்லாம் பேசவும் எழுதவும் வாய்ப்பு வருகிறதோ அங்கெல்லாம் அவர்களின் உடல் நலம் சார்ந்த மருத்துவ கருத்துக்களை வெளிப்படுத்த தவறியதில்லை. உணவே மருந்து, மருந்தே உணவு. மருந்தென வேண்டாவோம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உணின். உடலுக்கு பொருத்தமான உணவை உண்பதே சிறப்பு என ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு வள்ளுவன் கூறியதை இன்று மிக எளிமையாக கூறி வருபவர் மருத்துவர் சிவராமன் எனலாம். என்ன உணவு உண்ண வேண்டும், எதனை உண்ணக்கூடாது என மத ரீதியான வன்ம பிரச்சாரம் பரவி வரும் இன்றைய காலகட்டத்தில் உடலுக்கு எது ஆரோக்கியமான உணவு என்பதை அறிவியல் பார்வையில் மருத்துவ கண்ணோட்டத்துடன் திரு சிவராமன் அவர்கள் கூறி வருவதை இந்திய மக்கள் மட்டுமல்லாமல் உலக நாடுகளில் பலரும் ஆர்வத்துடன் கவனித்து பின்பற்றியும் வருகின்றனர். நோய் வருமுன் காப்போம் என்ற அரசின் அறைகூவலுக்கு முன்பே நோய் வராமல் இருப்பதற்கான உணவு முறைகளை கூறி வந்தவர் மருத்துவர் சிவராமன் ஆவார். நாம் மறைந்துவிட்ட பாரம்பரிய உணவு முறைகளை மீண்டும் மக்களிடையே கொண்டு சேர்ப்பதில் பெரும் முனைப்பு காட்டியவராவார். இன்று அவசர உலகில் மக்கள் அதிகம் நாடிச் செல்லும் மேலை நாட்டு உணவு முறைகளில் குறிப்பாக துரித உணவுகளால் ஃபாஸ்ட் ஃபுட் ஏற்படும் உடல் பாதிப்புகளை பட்டியலிடும் அவர் அதற்கு மாற்றாக சிறுதானிய உணவுகளின் சிறப்பினை அன்றாடம் சமூக வலைத்தளங்களில் கூறி வருவதை காணலாம். துரித வாழ்வின் துயரத்தில் பாரம்பரியம் இழந்து பண்பாட்டின் வேர்களை களைந்து உயிர் தரும் உணவுகளுக்கு பதிலாக ஊனம் தரும் உணவுகளை உண்டு வாழ்ந்து வருகின்றோம். அப்படி நாம் இழந்தவைகளையும் தொலைந்தவைகளையும் நாம் இன்று நம்மை சூழ்ந்த நோய்களுக்கு காரணம் என பத்திரிகை பேட்டியொன்றில் கவலையுடன் மருத்துவர் சிவராமன் அவர்கள் குறிப்பிட்டுள்ளதை ஆழ்ந்து கவனிப்பது அவசியம். வணிக சந்தைக்குள் உணவு சென்றுவிட்டதால் மனிதர்களின் உணவு கலாச்சாரம் சிதைந்துவிட்டது. இந்நிலையில் பாரம்பரிய உணவுகளை தொடர்பான விழிப்புணர்வு இன்று மிகவும் அவசியமான ஒன்றாகும். என்ன உணவுகளை எந்தெந்த வேளைகளில் உண்ண வேண்டும் என்பதை எழுத்து வாயிலாகவும் உரையாடல் மூலமாகவும் மக்களிடம் கொண்டு சேர்த்து வழிமுறைகளை நூலாசிரியர் பாராட்டுதலுடன் இந்நூலில் விவரித்துள்ளார். பன்னாட்டு வணிகம் நம் உணவு முறைகளை கடுமையாக ஆக்கிரமித்து வந்ததால் வாழ்வியல் மீது அக்கறை கொண்டு மரபையொட்டிய உணவை உண்ண வேண்டும் என்கின்றார். சிறுதானியங்களின் சிறப்பை கூறி வரும் மருத்துவர் இயற்கை வேளாண்மையின் அவசியம் பற்றியும் மக்களிடம் எடுத்து கூற தயங்கியதில்லை.
பன்முக ஆற்றல் மிக்க மருத்துவர். எழுத்து, பேச்சு, நாடகம், நடனம், கவிதை, பட்டிமன்றம், யோகா என பன்முக ஆற்றல் கொண்ட மருத்துவர் சிவராமன் அவர்களை மிக பெரும் ஆளுமையாக குறிப்பிடும் நூலாசிரியர் அவரின் பல்வேறு சமூக பங்களிப்பையும் பட்டியலிடுகின்றார். மாணவர்களின் உயர்கல்விக்கு உதவுவதையும் ஏழை மாணவர்களுக்கு பாளையங்கோட்டையில் தொடங்கப்பட்ட சீட் எனும் அறக்கட்டளையில் அவரது பங்களிப்பையும் பெருமிதத்துடன் குறிப்பிடுகின்றார். தமிழ்நாட்டின் சென்னை மாநகரில் மூலிகை ஆய்வு மையத்துடன் கூடிய ஆரோக்கியா மருத்துவமனையை நிறுவி சித்த மருத்துவ சேவைகளை ஆற்றி வருவதை காணலாம். இதனூடாக உள்நாட்டில் மட்டுமல்லாமல் வெளிநாடுகளில் உள்ளவர்களுக்கும் மருத்துவ ஆலோசனை வழங்கி வருவது சிறப்பு விடயமாகும். பல நாடுகளுக்கும் சென்று ஆரோக்கிய மருத்துவமனையின் மருத்துவ சேவைகளை மருத்துவர் கூறி வருவதுடன் நவீன அறிவியலில் கண்ணோட்டத்துடன் சித்த மருத்துவ சிகிச்சைகளின் அவசியத்தையும் வலியுறுத்தி வருவதாக நூலாசிரியர் குறிப்பிட்டுள்ளார். சுற்றுச்சூழலுக்காக இயங்கி வரும் பூவுலகின் நண்பர் அமைப்பின் உறுப்பினராக உள்ள மருத்துவர் உடல் நல தொடர்புடைய சுற்றுச்சூழலின் அவசியத்தை அனைத்து தளங்களிலும் வலியுறுத்த தயங்கியதில்லை. நோய் முக்கியமல்ல, நோயாளிகளே முக்கியம் என்று கூறும் அவர் மனிதர்கள் தம் வாழ்விடங்களை எப்போதும் தூய்மையாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்கின்றார். சீனா போன்ற நாடுகளில் பாரம்பரிய மருத்துவம் முன்னணியில் இருப்பதை உணர்ந்த திரு சிவராமன் அவர்கள் நம் நாட்டிலும் சித்த மருத்துவத்தின் அவசியம் கருதி சித்த மருத்துவ பல்கலைக்கழகம் உருவாக்கப்பட வேண்டும் என்ற கருத்தை அவருடன் இணைந்து பலரும் கூறியுள்ள நிலையில் தமிழ்நாட்டு அரசும் இதனை நிறுவ முன்முயற்சி எடுத்து வருவது குறிப்பிடத்தக்கதாகும். இளையோர் முதல் முதியோர் வரை அனைவரும் பாரபட்சமின்றி அன்பு பாராட்டும் மருத்துவர் சிவராமன் அவர்கள் மிகப்பெரிய நட்பு வட்டத்தை கொண்டிருப்பதை சுட்டிக்காட்டும் நூலாசிரியர் நூலின் இரண்டாம் பகுதியில் நண்பர்களின் மருத்துவம் சார்ந்த மடல்களையும் இணைத்து நூலை சிறப்பாக வடிவமைத்துள்ளார். மூலிகை மருந்துகளை உள்ளடக்கிய சித்த மருத்துவத்தின் சிறப்பினூடாக ஒருங்கிணைந்த மருத்துவம்தான் இன்றைய காலத்தின் தேவை, இனி அதுவே மானிடத்தை காப்பாற்றும் என்று கு. சிவராமன் அவர்கள் உயர்வான சிந்தனையை வழிமொழியும் மருத்துவரும் எழுத்தாளருமான திரு விக்ரம் குமார் அவர்கள் எழுதியுள்ள இந்நூல் அனைவரும் படிக்கத்தக்கதாகும். நூலாசிரியருக்கு எமது பாராட்டுக்கள். நன்றி.